கிவனாரால குட்டிப் புடி ஆடின பாடிட்டு போறேன் யாராக இது அவர் யார் பாத்த தலைய ஓட்ட வெச்சு புறப்படு போமா துருக்க வயல் செத்தி ஆமா நடலாம் போ காளைங்க பாத்து விட்டா துளிகிட்ட காளை இல்ல துளிகிட்ட ஓடு மடி துளிகிட்ட ஓடு மடி மள்ளக்டி தோக்கி குட்ட ஆ கம்பிர கோ காளை இடம் தம்பிர காவி தம்பிர காளை இடம் கம்பிர காதை குளவ போட்டு பாடுங்கடி புத்தி அடிச்சி ஆடுங்கடி மாரியம கோவிருக்கே போகல பாருங்கடி மகளே ஆனந்தம் வாடுவோம் என்னாடுமே வாடுவோம் வாழ்வோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் வாழுவோம் என்னடு பொதுவாக ஏ மனசு தான்

கண अजीत பண்ணி நந்தகణం சீன் வந்து வாங்கி நானோ வாங்கி நானோ சர்க்கரை வாங்கி நானோ வாங்கி நானோ காள ஐந்து ரண ஐந்து நோ ஆ ஏனா நீ பழைய ஆ அது அப்ப பழைய ஆளே எது சொன்னானோ பூ ஏய் ரேக்கிங்கடா ரேக்கி காலேஜில தான் பாரு ஏய் எல்லாயத்து பே ரேக்கிங்க தான்டா பத்தில கூட ரேக்கிங்க தான்டா பத்தில ஏவன் முதல்ல ஏறானோ அவனு தான் சீட் இரண்டாவது ஏறி வக்கனானோ சோத்தல நவுதுட்டுறான் அதுக்காக சிகரெட் சர்க்கரை இதோ வாங்கி ஏய் வாங்கி தரடா வேற கொண்டுมา வாங்கி தரணும் என்னால சரி அது போட்டா இது என்ன இது ஏய் மார்வாசல் போறானடா மார்வாசல் எதிரி பாடா எப்படி வந்துகிறது ஏதா வந்துகிறது என்னடா பாடா வந்திரு

நாகராஜுக்கு அஞ்சு அஞ்சு என் காலேஜ் ஏறி போச்சுடா அது தம்மா அது மாறி அதிகாரிக்கும் அவங்க எங்கடா வேலை செய்யறாங்க சும்மா தான் உட்காந்துக்கிறாங்க ஒரு கையெழுத்து கேட்டா போதும் அவங்க கெத்து காட்டுறாங்க கொஞ்ச நேரம் உட்காந்து வாட்டி பண்ணி நான் என்ன பண்ணுவேன் ஒரு நாள் புள்ள ஃபுல்லாகவே போட்டுடா அது பாட நான் கூட கவர்மெண்ட் ரூபாய் கொடுத்துருவேன் என்ன எதுவும் கேட்காதீங்கடா ஆறு மாசத்து ஒரு ஆட்டு வீட்டை காலி பண்ணி வேற ஊருக்கு போயிடுவேன் ஆதார் கார்டு ரேஷன் கார்டு எல்லாம் எப்படி வாங்குறது நான் தானே வீட்டு வாடகை பண்ணி நீங்களா கண்ட பாருங்க தேவையா எனக்கு எதுவுமே வராடாடு நான் ஆயிரம் போயிட்டு வாப்பா எப்படியும் ஏழை தேடி வந்து நீ நாட்டு மன்னர் வேலை கொடுத்து விட்டார் எனக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க சந்தோஷமா சேர்த்து சொல்ல வேண்டும் amma We'll be right back.

அப்பாவுக்கு விதி முடிஞ்சு போச்சு மாரடைப்பால இறந்துட்டாரு எனக்கு எந்த ஒரு ஆபத்து வராதுமா எனக்கு அந்த வேலை தான் பிடிச்சிருக்கு அதை தான் நான் செய்ய போறேம்மா என்னடா சொல்ற அந்த வேலை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க ஆமா என்னமோ சொல்றடா நீ சொல்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல சரி சரி சர்வ ஜாக்கிரதையா வேலை செய்ய என்ன சரிமா ஆமா தமிச்சங்க தண்ணிக்கு போறேன்னு போறவா இன்னும் வரவே இல்லப்பா அன்னைக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா ஆமா நான் போய் தங்கச்சி எங்க கூட்டிட்டு வரேன் நீங்க வீட்டுல இருங்கம்மா சரிப்பா